ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
மனுஷனுக்கு வாழ்க்கையில் கஷ்டத்திற்காக பஞ்சம். ஒரு கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம் வரிசை கட்டி நிற்கிறது. இந்த கஷ்டத்திற்கு மட்டும் ஒருபோதும் கஷ்டம் வந்ததே கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் அந்த இறைவன் நமக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டே தான் இருக்கிறான். அப்போதுதான் நமக்கு அந்த கடவுளின் ஞாபகம் வரும் போல. சரி, மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது ஒரு தொடர்கதை. இதற்கு விடிவு காலமே கிடையாது என்று ஒரு பிரச்சனை சரி செய்தால் நாளை மறு கஷ்டம் வரத்தான் செய்யும். இது விதியும் கூட. மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமான நாளாக மாற்ற என்ன செய்வது? மகா பெரியவா சொன்ன அற்புதம் வாய்ந்த இந்த ரெண்டு வார்த்தை மந்திரத்தை காலையில் எழுந்து மூன்று முறை உச்சரித்தால் போதும். உங்கள் வாழ்வு சுகமாக மாறும், சந்தோஷமாக மாறும். இது என்ன மந்திரம், எப்படி உச்சரிக்கலாம் என்பதை பற்றிய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு. மகா பெரியவா அவர்கள் அவர்களுடைய வாயாலேயே ஒரு பக்தருக்கு இந்த மந்திரத்தை உபதேசம் செய்துள்ளார். நீண்ட நாள் வாழ்க்கையில் தீராத துன்பத்தில் துயரத்தில் அவதிப்பட்டு வந்த ஒருவர் மகா பெரியவா அவர்களை சந்தித்து தனக்கு இருக்கும் துன்பத்தை எல்லாம் பெரியவா பாதங்களில் இறக்கி வைத்துள்ளார். மகா பெரியவா தன் பக்தன் சொன்ன கஷ்டங்களை எல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டார். இறுதியாக மகா பெரியவா அவர்கள் தன் வாயாலேயே இந்த மந்திரத்தை அந்த பக்தனுடைய காதில் உபதேசம் செய்துள்ளார். காலையில் எழுந்து மூன்று முறை இந்த மந்திரத்தை மட்டும் சொல் போதும், உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்று சொன்னாராம். அந்த அற்புதம் வாய்ந்த மகா பெரியவா அவர்கள் வாயாலேயே உபதேசம் செய்த மந்திரத்தை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நீங்களும் காலையில் எழுந்து குளிக்க வேண்டாம், பல் தேய்க்க வேண்டாம், இந்த மந்திரத்தை சொல்லி தினசரி வேலையும் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் எல்லாம் இன்பமாக மாறும். சரி சரி, அந்த மந்திரம் என்ன, சீக்கிரம் அதை சொல்லுங்கள் என்று நீங்கள் யோசிப்பது புரிகிறது. அம்பகவ, இதுதாங்க அந்த மந்திரம். மூன்று முறை என்பது ஒரு கணக்குத்தான். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உதாரணத்திற்கு ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் சிக்கிக்கொண்டீர்கள். உடனடியாக அதிலிருந்து தப்பிக்க சமயோஜித புத்தி வேலை செய்ய வேண்டும். அப்போதும் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கடவுள் வந்து உங்களுக்கு கில்லடியான ஐடியாக்களை சொல்லுவார். கடவுள் நேரில் வருவாரா? யார் ரூபத்திலாவது வந்து உதவுவார். கவலைப்படாதீர்கள். இந்த மந்திரத்தை மட்டும் மறக்காமல் மனதில் வைத்துக்கொண்டு தேவைப்படும் பொழுது பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இந்த மந்திரத்தின் சக்தி என்ன என்பது புரியும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.